அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொன்னா தட்டாங்குளம் ரோட்டுல. என்ன சொன்னா 70 வருஷமா வந்து புனரமைக்கப்படாத தட்டாங்குள வீதி வந்து இந்த அனுரகுமார திசாநாயகன் ஆட்சியில வந்து புதிதாக புனரமைக்கப்பட்டிருக்குது. அதை வந்து இன்றைக்கு வந்து எங்கட பிரதேசத்தை சேர்ந்த பெரிய தலைவர்கள் வந்து அதாவது இளைஞர்கள் கூடி இந்த ரோட்டை வந்து திறந்து வைக்க போறோம். முதல் வந்து இந்த அனுரகுமார திசாநாயகன் அனுரா எம்பிக்களுக்கும், அதாவது எங்கட பிரதேசத்திலிருந்து எடுபட்ட எம்பிக்கள், அவற்றை அரசாங்கம் தவிர அனைத்து எம்பிக்களுக்கும் நன்றி கூறி இந்த ரோட்டு அமைச்சதுக்கு வந்து நன்றி பிரதேச மக்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இந்த ரோட்டு வந்து இப்ப திறந்து வைக்கிற வைபவம் வந்து நடைபெறும். பாருங்க இந்த ரோடு என்ன மாதிரி அமைச்சிருக்குன்னு பாருங்க, ஒரு அப்படியே சுத்தி காட்டுங்க இந்த ரோடு என்ன போட்டிருக்குன்னு சொல்லி. இதுக்கு தான் வந்து நாங்கள் எவ்வளவு காலமா ஆர்ப்பாட்டம் செய்து 70 வருஷமா ஆர்ப்பாட்டம் செய்து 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 இந்த ரோட்டு வந்து புதுசாக அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. இப்ப வந்து வாகனத்துல எல்லாம் இலகுவா போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப இந்த வீதி வந்து திறந்து வைக்கிற வைபவம் வந்து நடைபெற போகுது. சரி, இது வந்து நான் திறந்து வைக்கிறது வந்து தட்டாங்குள வீதியில இருக்கிற எங்கட போலீஸ் பாட்டம் கிளப்புக்கு பக்கத்துல இந்த வீதி வந்து திறந்து வைக்கிறோம். என்னன்னு சொன்னா இந்த வீதி புனரமைப்பதற்கு வந்து மிகவும் பாடுபட்ட போலீஸ் பாட்ட இளைஞர்கள் தான். அதன் காரணமா வந்து இந்த போலீஸ் பாட்டங்களை வந்து பக்கத்துல வந்து இந்த வீதியை வந்து திறந்து வைக்கிறோம். கட்டாயம் நாங்கள் வந்து எங்கட பிரதேசத்துல இருந்து எடுபட்ட எம்பிக்களுக்கு, அதாவது குறிப்பா சொல்ல போனா அனுரகுமார என்பிபி கட்சியின் எம்பிக்களுக்கு வந்து கட்டாயம் பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்றோம். சரி, இப்ப வந்து இறை வணக்கத்தோட வந்து இந்த ரோட்டை வந்து திறந்து வைப்போம்.
இருந்தாங்க மிருந்தாங்கானி சிந்து வந்து கொந்துரா வந்தோடி பொம்பாங்காலும் பங்குற சிந்து உந்துரம்.
இதை வந்து இந்த வீதியை வந்து திறந்து வைக்குமாறு எங்களுடைய லவகீதன் அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வருஷ காலமாக வந்து திறந்து வைக்காத இந்த வீதியை வந்து இந்த நாங்கள் 2025ஆம் ஆண்டில் வந்து வெற்றிகரமாக திறந்து வைக்கிறோம்.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கூடி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வேற என்ன மறைக்கிறீங்க?
என்னன்னு சொன்னா நாங்கள் இப்ப 70 வருஷமா இந்த வீதி வந்து அமைக்க இல்ல. இப்ப இந்த 70 வருஷத்துக்கு பிறண்டே புனரமைச்சிருக்கிறாங்களா? இப்ப நீங்க நிறைய காலம் வந்து பழைய ரோட்டிலேயே போய் வந்து கொண்டு வந்துருப்பீங்க. இப்ப இந்த வீதி அமைச்சா அப்புறம் என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு? போய் இலகுவா இருக்கு என்ன மாதிரி?
எங்க போற வெளிநாடு போற மாதிரி கிடக்கு.
நல்ல ரோடு வழியா நீட்டா போட்டிருக்காங்க.
நல்லா தான் இருக்குது ரோடு.
அப்ப இது யாருக்கு நீங்க நன்றி சொல்ல விரும்புறீங்க?
அந்த ரோட்டு போட்டாக்களுக்கும் எங்க ஆட்சியில இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி.
கட்டாயம் ஆட்சியில இருக்க கட்டாயம் பாடுபட்டு தானே 70 வருஷ காலமா போடல. அப்ப இந்த ரோட்டை மெட்ட ரோடு ஒன்று போடாம இந்த ரோட்டையே போட்டிருக்காங்க. அப்ப அதால வந்து கட்டாயம் நன்றி சொல்லுவாங்க.
சரி, சரி போற மாதிரி கிடக்கு பாருங்க எப்படி.
அப்ப இப்ப வாகனங்கள்லாம் நல்லா வாய் கூடிய மாதிரி இருக்கு.
நல்ல வாய்க்கூடிய மாதிரி கிடக்கு.
சரி, இந்த ரோட்டு வந்து இப்ப புதுசா அமைச்சிருக்கணும், அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்றீங்க? என்ன நல்ல ஃபீலிங்கா இல்ல ரோட்டு போட்டதால உங்களுக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரி?
இதுல என்ன பெருசா பாதிப்பு ஒன்றும் இல்ல. ஓகே, இந்த ரோட்டுன்ற ஒரு வடிவமைப்பு மாதிரி நான் எல்லா இடத்துக்கும் போய் வரேன். இதே மாதிரி ஒரு வடிவமைப்பு நான் எந்த ஒரு இதுலயும் காணல. இது ஒரு வித்தியாசமான முறையில போட்டிருக்காங்க.
இந்த ரோட்டு வந்து இலங்கையிலே இப்படி நான் கண்டிருக்க மாட்டேன்.
கண்டிருக்க மாட்டோம்.
புதுசா ஜனாதிபதி வந்திருக்கிறன்றதுக்கு ஒரு அடையாளம்
அடையாளமா இந்த ரோடு இருக்குது. கட்டாயம் இப்ப இந்த தட்டாங்குள வீதி வந்து கட்டாயம் நாங்களுக்கு ஒரு மீடியாவில போட கட்டாயம் இந்த ரோட்டை பார்த்து வேற வீதியெல்லாம் புதுசா அமைக்க கூடும்.
பெரிய இதாக்க வேண்டிய கேப்பினம் கட்டாயம் கேப்பினம்.
கட்டாயம் அப்ப நாங்கள் இந்த வீதி அமைக்கிறதுக்கு வந்து இந்த பிரதேசத்துல பாடுபட்டுங்கிற அரசாங்கத்தில் எம்பிக்கு சரி மற்ற எம்பிக்கு கட்டாயம் பெரிய ஒரு நம்பி ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ரோட்ல விட அந்த புதுசா எடுத்த மோட்டர் சைக்கிள் சொக்கோச்சோரோட எவ்வளவு பாவிக்குது, அது எல்லாம் தெரியுது.
அப்ப நீங்கள் இந்த இப்ப இந்த புது மோட்டார் சைக்கிள் என்ன மாதிரி இந்த
இது புது மோடி இல்லை.
ஓ, நான் எனக்கு வந்து இப்ப 24 வயசாகுது.
ரோடுலோட பிரச்சனை இல்லையா?
நான் வந்து 19 வயதுல பைக் கொண்டு எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ரோட்டு இருந்த நிலைமைக்கு எடுக்கல. நான் எடுத்தா அப்படியும் பாவிக்காதுன்னு எனக்கு தெரியும். இப்ப போட்ட வடினாலதான் நான் இப்ப எடுத்து இது ஒரு 2 கிழமை தான் வரும்.
போட்டு அமைச்சா பிறகு புது சரி.
நல்லபடியா வேலை செய்யும். இந்த ரோட்டுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தா இருக்கு ஓடைக்குள்ள
என்ன அந்த கராச்சி கொண்டு வந்து
அப்ப ரோட்டு போட்டு அப்புறம் கராஜ் கொண்டு வருதா?
ரோட்டு அந்த சொக்கோச்சோர பம்மிங் கூட கிடக்கு.
போய் வந்து
அம்மியும் கூட. அப்ப மோட்டார் சைக்கிள்ல பிள்ளையா இல்ல ரோட்டுல பிள்ளையா நினைக்கிறீங்களா நீங்க?
அது
அது அதான் சொல்லி நாங்க கிடக்கு.
சரி என்ன சரி பாப்போம். அப்ப கட்டாயம் நீங்களும் அப்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க.
கடாப்பட்டு கட்டாயம் இப்படி ஒரு
ஓ, இந்த ரோட்டு போட்டதுக்கு கும்பிடுற அளவுக்கு நன்றி.
ஓ சரி என்ன சரி என்ன நன்றி. போட்டு வா.
ஆசைப்பட்டு ஏறி கூடி ஐயாவோட பைக்கு.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர் கவிசன், இவர் வந்து வேலை செய்யற ஈவி ஸ்டுடியோல வேலை செய்யறார். இவர் வந்து வாரது வந்து கொயிலாமனையில இருந்து. இப்ப புதுசா போட்ட ரோட்டால வந்து கூட பிரயோசனப்படுறது வந்து கொயிலாமனையில இருக்கிற மக்கள். என்ன சொன்னா கண்ணதூரம் நாங்கள் இப்ப கிட்ட இருக்கிறார்கள் வந்து டக்குன்னு போய் குத்துச்சந்தி போடுவோம். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 2 மதவு கடந்து வந்து இங்க வேலைக்கு வராங்க. என்ன மாதிரி இப்ப நீங்க ரோட்டு போட்ட அப்புறம் உங்களுக்கு வேற இலகுவா இருக்கா? இப்ப கொஞ்ச நேரத்துல வலிக்கிட்டு டக்குன்னு வரக்கூடிய மாதிரி இருக்கா இல்ல பழைய மாதிரி கன நேரம் பிடிக்காது புதிய ரோட்டுல?
என்னன்னு சொன்னான்னா இப்போ வந்து இந்த ரோட்டு வந்து 50 வருஷத்துக்கு மேலே போடா இருக்கு.
ஆ
ஏன்னா நாங்கள் இப்போ பெரிய சிரமப்பட்டிருக்கோம், கனகாலமாக கஷ்டப்பட்டிருக்கோம், எத்தனையோ போராட்டம் செஞ்சிருக்கிறோம், எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கிறோம்.
ஆ ஆ
சின்ன பிள்ளைகள், பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் எல்லாம் எல்லாம் பெரிய கவலைப்பட்டிருக்கு.
ஆ
அதால என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வேலைக்கு நாங்கள் 8:30 மணிக்கு சம்பந்தம் வேலை தளத்துக்கு வேற அரை மணி 5 அதால பஸ் மேலே குழம்பு.
ஆ ஆ குழம்பிடும். ஆ
ஓ எங்களால் வந்து டக்குன்னு ஒரு வேலைக்கு அவசரத்துக்கு போயிலாங்க.
ஆ ம்
மோட்டர் சைக்கிள்கள் வந்து இப்போ எடுத்தாலும் வந்து பெரிய வாகனங்கள் எல்லாம் அதுக்குள்ள வரையலாது.
ம்
இப்போ ஒரு விசேஷம் நடந்தா கூடி இப்போ ஆக்கள் வாராக்கள் வந்து சொல்லினா என்ன இந்த ரோட்டு இப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஒரு மனக்கவலை மாதிரி இப்போ இந்த பிரச்சனை இருக்காது.
ஆ
நாங்கள்
இப்ப நன்றி யாரா இருக்கு வேற? நீங்க இந்த ரோட்டு போட யாரா இருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
அனைவருக்குமே நன்றி சொல்றோம்.
ஆ
இவ்வளவு காலம் போடாத ஒரு கவலை தான்.
ஆ அனுபவப்பட்டாச்சு.
என்ன நாங்கள் 20 வரியத்துக்குமே இப்போ நான் என்னமோ பட்டுட்டோம். நாங்கள் இப்போ எங்களுக்கு முந்தி இருந்த ஆக்கள் எல்லாம் பழைய காலத்து ஆக்கள் எல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டிருக்கோம்.
ம்
அவையிலெல்லாம் சைக்கிளில் போய் வரவ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். நாங்கள் இப்போ மோட்டர் சைக்கிள் வாரது வானத்தில் வரவே கஷ்டமா இருக்கு.
வானத்துல ஒரே கஷ்டமா இருக்கண்டா சைக்கிள் எவ்வளவு?
சைக்கிளோட போகிற ஆக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், இப்போ எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பேன்.
ம்
இப்போ போட்டது மிக சந்தோஷம் தான். இப்போ இதை போடுறதுக்கு ஒரு இந்த இது ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மற்ற எங்களுக்கு நல்ல சந்தோஷம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிறைய பேர் எங்களோட ஊர்ல பெரிய பெரிய பதவியில எல்லாம் இருக்கணும்.
ஆ
அவையிலெல்லாம் ஒரு கதையுமே கதைக்கல, இவ்வளவு காலம் ஒரு கதையுமே கதைக்கல. இப்ப அவையில் இதுல பங்கு பற்றி இருக்கணுமோ தெரியாது.
ம் நன்றி.
பங்கு பற்றி இருந்தா அவைகளுக்கு நன்றியை சொல்லிக் கொள்றேன். ஆனா அவையில் வந்து இவ்வளவு காலமா ஒரு கதையுமே கதைக்கல அதை பற்றி. ஆனா அவையில வீட்டு ரோட்டு பெரிய இடிபாடா கிடாக்கு, கல்லு பாறை தான் கிடாக்கு.
கல்லு வேற தான் கிடக்கு.
எங்கட ரோட்டே ஒரு பரவாயில்லை.
ம் ஆ
இந்த பெரிய பெரிய ஆக்கள் இருக்கிறவங்க அவையின் ரோட்டுக்கு முன்னால குண்டு மூலியமா இருக்கு, காலே வைக்கலாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஆக்களும் இருக்கு. அப்ப அவைகள் இப்ப பங்கு பற்றி இருந்தா நன்றி சொல்றோம்.
நன்றி.
மற்றபடி ஒண்ணும் வேற ஒண்ணும்.
சரி.
புது ரூட்டுல தான் நல்ல ரோட்டுல தான் நின்றாடும் வெள்ளி நிலவு.
இந்த ராத்திரியில் ஒரு யாத்திரையில் பூவோடு காத்தும் வருது. நிலவெங்கே சென்றாலும் நிழல் பின்னால் வராதா? நீ வேண்டாம் என்றாலும் அது வட்டம் இடாதா?